வயசு கூட பார்க்காம உன் கால்ல விழாத குறையா கெஞ்சினாரேடா. வந்தியா நீ வந்தியா? அப்பெல்லாம் வராம இப்ப யாரா உன்னை வர சொன்னது? எதுக்கு வந்த? சிதம்பரம் உயிரோட இருக்காடா போயிட்டா நான்னு பாத்துட்டு போகலான்னு வந்தியா?
சார் சார் என்ன சார், வயசுல பெரியவர் நீங்க, ஆத்திரத்துல என்னென்ன வார்த்தையெல்லாம் பேசுறீங்க? Please control yourself.
Uncle, uncle, நாங்களே ரொம்ப பயந்து போயிருக்கோம். நீங்களே இப்படி பேசினா என்ன அர்த்தம்? Please uncle.
டேய், நீ தப்பு மேல தப்பு பண்ணும்போது உன்னை எப்படி திருத்துறதுன்னு பார்த்தாலே ஒழிய வீட்டை விட்டு ஓடலடா. என்ன அவன் உன்னை பெத்தவன், உன் அப்ப. ஆனா நீ என்ன பண்ண? எது எப்படி போனா என்னன்னு வீட்டை விட்டு ஓடினேன். இப்ப எதுக்குடா வந்த? இப்ப எதுக்கு வந்த?
மாத்திரின அந்த பாவி நடராஜன் பண்ணதுக்கு நம்ம சந்தோஷ் என்ன பண்ணுவான்?
என்ன பண்ணுவானா? எல்லா தப்பும் நடராஜ் தான் பண்ணினான்னு ஒண்ணு இவன் என்ன பண்ணணும்? வீட்டுக்கு வந்திருக்கணுமா வேண்டாமா? வந்தானா? இந்த குடும்பத்துல ரெண்டு பேர் தப்பு பண்ணிருக்காங்க. ஒன்னு நடராஜன், இன்னொன்னு இந்த பாவி. நடராஜன் சொத்துக்கு ஆசைப்பட்டான், இவன் பொண்ணுக்கு ஆசைப்பட்டான். கண்ட பொண்ணு பின்னாடி இவன் போறான்னு தெரிஞ்சும் சிதம்பரம் எப்படியோ போகட்டும்னு விட்டுலையே. பாரதி மாதிரி ஒரு நல்ல பொண்ணை இவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு இவன் வாழ்க்கையே மாத்தி காட்டினான் சிதம்பரம். அதுதான் பெத்தவனுக்கும் இவனுக்கும் இருக்கிற வித்தியாசம்.
சார் ப்ளீஸ் விடுங்க. இப்படி எல்லாம் நடக்கும்னு சந்தோஷ்க்கு எப்படி தெரியும்?
ஆமா, எப்படி தெரியும்? சிதம்பரத்துக்கு உள்ள வலிக்கிறது வெளியில எப்படி தெரியும்? நடராஜன் பண்ண துரோகத்தை ஒன்னாலேயே தாங்க முடியலையே, நடராஜனை பிள்ளை மாதிரி வளர்த்த சிதம்பரத்தால எப்படிடா தாங்க முடியும்? எப்படி தாங்க முடியும்? பக்கத்துல இருந்து ஆறுதல் சொல்ல வேண்டிய நீ அவன் எப்படி வேணா துடிக்கட்டுன்னு விட்டுட்டு போயிட்டியே. அவன் என்னடா பண்ணுவான்? என்ன பண்ணுவான்? இத பாரு, சிதம்பரத்துக்கு ஏதாவது ஆச்சு அதுக்கு நீதாண்டா காரணம். சத்தியமா நீதாண்டா காரணம். விடமாட்டேன் உன்னை, சும்மா விடமாட்டேன், விடமாட்டேன். சிதம்பரம் ஏன் இருக்கணும்? இருந்து என்னத்தை சாதிக்க போறா? என்னையும் கூடவே அழைச்சுக்கிட்டு போயிருந்தா நல்லா இருந்திருக்கும். என்ன இப்படி புலம்ப விட்டுட்டு போயிட்டானே.
அது சரி, நான் ஒரு முட்டாள், அங்கேயே வந்து உனக்கு கதை சொல்லுவேன். அதான் கேட்ட வரைக்கும் போறோம்னு என்னை விட்டுட்டு போயிட்டியாடா. சிதம்பரம், எனக்கு ஃப்ரெண்டே இல்லடா, ஃப்ரெண்டே இல்லை. உன்னை விட்டா எனக்கு வேற ஃப்ரெண்டே கிடையாதுடா. ஏண்டா உனக்கே தெரியுமேடா எனக்கு வேற ஃப்ரெண்டே கிடையாதுன்னு. அப்புறம் ஏண்டா என்னை விட்டுட்டு போன? ஒரு வார்த்தை, ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லியிருந்தா நானும் வந்திருப்பேனேடா. சிதம்பரம், அடிக்கடி சொல்லுவியேடா நான் ஒரு குழந்தை மாதிரின்னு. என்னை விட்டுட்டு நீ போயிட்டியே, இப்ப நான் எங்கடா போவேன், எங்கடா போவேன், எங்கடா போவேன்? சிதம்பரம், ஏண்டா என்ன தனியா விட்டுட்டு போன? எனக்கு வேற யாருடா இருக்காங்க? ஐயோ எனக்கு ஒண்ணுமே புரியலையே. பாவி சிதம்பரம்.
எனக்கு என்னவோ அந்த நட்ராஜ் தான் பெரியப்பா ஏதாவது பண்ணிருப்பானு தோணுதுன்னு.
அப்படிலாம் ஒன்றும் இருக்காது, நீ வேற சும்மாடுறா.
இல்ல சந்தோஷ், அந்த பாவி அந்த மாதிரி பட்டு வந்தா அவன் மாமாவை ஏதாவது பண்ணிருப்பான்டா.
சும்மா இருங்க சித்தி, தேவையில்லாமல் கண்டதெல்லாம் யோசிச்சு குழப்பிக்காதீங்க, விடுங்க.
அப்பா.
என்னம்மா சம்மந்தி கிடைச்சிட்டாரா?
இல்லப்பா, இன்னும் கிடைக்கல.
ஏம்மா போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணியாச்சா?
கம்ப்ளைண்ட் கொடுத்தாச்சுப்பா.
பயப்படாதீங்கம்மா, எங்கேயும் போக மாட்டாரு. மாப்பிள்ளைய தைரியமா இருக்க சொல்லுமா.
சரிப்பா.
சார் இல்லை, அப்பா அங்கே வந்தாரா?
ஐயோ, அப்பாவுக்கு என்ன ஆச்சுன்னே தெரியலையே. டேய் சந்தோஷ், என்னடா ஆச்சு?
இல்லை, ஒன்றும்
அப்பா பத்தி ஏதாவது தகவல் கிடைச்சதா?
வரலீங்களா?
டேய் பதில் சொல்றா.
சரி, thanks. நீ டென்ஷன் ஆகாத, ஒன்றும் இருக்காது அவருக்கு.
டேய் டேய் ராஜேஷ், என்னடா ஆச்சு? ஏன்டா யாருமே பதிலே சொல்ல மாட்டேங்கிறீங்க? என்ன ஆச்சுன்னு சொல்லுடா. ஐயோ, ஏன்டா இப்படி இருக்கீங்க? கதிர், கதிர் என்ன ஆச்சு? கதிர், ஏன் யாருமே பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க? நீங்களா உண்மையை சொல்லுங்க.
பதட்டப்படாத, தயவு செஞ்சு அமைதியா இரு.
அமைதியா எப்படி இருக்க சொல்றீங்க? ஒரு நாள் முழுக்க அப்பாவை காணோம், நீங்க பாட்டுக்கு அமைதியா இருக்க சொல்றீங்க. அவர் எங்க போனார்? இருங்க சித்தி, அவர் வீட்டு விட்டு போகும்போது உங்ககிட்ட ஏதாவது சொன்னாரா? ஏதோ உங்ககிட்ட பேசினாரா?
இல்லடா, அவர் எப்ப போனாரு எங்க போனாரு எனக்கு எதுவுமே தெரியலடா.
சித்தி,
ஐயோ, இப்ப மாமா எந்த நிலைமையில இருக்காருன்னு கூட தெரியலையடா.
என்ன ஆச்சுன்னு தெரியல. பத்ரி அங்கிள், பத்ரி அங்கிள் நீங்க சொல்லுங்க. உங்ககிட்ட எதுவுமே மறைக்க மாட்டார்ல? கண்டிப்பா உங்ககிட்ட உண்மையை சொல்லிருப்பாரு. எங்க போனாருன்னு சொல்லுங்க uncle.
Devi please calm down Devi. அம்மா, நாங்க ஏற்கனவே இங்க எல்லாரும் மண்டை உடைச்சிட்டு உட்கார்ந்திருக்கோம்.
என்ன
இப்ப இவ தயவு செஞ்சு உள்ள கூட்டு போங்கம்மா இவள.
நீங்க என்ன எங்கிட்ட கோவப்பட்டு பேசிக்கிட்டு?
தேவிமா, தேவிமா, அவங்கள தேடிட்டு தானே இருக்காங்க. உங்க அப்பா உங்களை விட்டு எங்கேயும் போக மாட்டாரு. அவர் வந்துருவாரு, நீ அழாத.
இல்ல இல்ல இல்ல, எனக்கு என்னவோ பயமா இருக்கு. அவர் யூஎஸ்ல இருந்த போது கூட ஒரு நாள் கூட போன் பண்ணாம இருந்தது இல்ல தெரியுமா? எனக்கு என்னவோ டென்ஷனா இருக்கு. இவங்க எல்லாரும் சேர்ந்து ஏதோ மறைக்கிறாங்க. அவர் போன் எடுத்தாரா? ஏதாவது பேசினாரா? உங்ககிட்ட கோவமா பேசினாரா?
யாரும் எதையும் மறைக்கல தேவி. ஒருத்தர் விடாம எல்லாரும் மாத்தி மாத்தி அவருக்கு போன் பண்ணிட்டு தான் இருக்கோம். ரிங் போயிட்டே இருக்கு, அவர் கால் அட்டன் பண்ண மாட்டேங்கிறாரு.
இல்ல
நீ கவலைப்படாத, அவர் ஏதாவது ஒரு இடத்துல சேஃபா பத்திரமா இருப்பாரு. இப்ப நீ அழுது ஆர்ப்பாட்டம் பண்றதுனால அவர் உடனே வந்துருவாரா?
இல்ல, ஐயோ
பாரு, உங்க சித்தியை நேத்து முழுக்க அழுதுட்டு இருந்து இப்பதான் அவங்கள சமாதானப்படுத்திருந்தோம். இப்ப நீ அழுது அவங்களே அழ வச்சுட்ட.
ஐயோ, ஏன் பதட்டம் புரியாம பேசிட்டு இருக்கீங்களே? என்ன பண்ணுவேன்?
ஐயோ
சிவகாமி, அழாத. என்ன அவர் என்ன சின்ன பிள்ளையா? வந்துருவாரு. ஏதோ கோவத்துல போயிருப்பாரு. கோவம் தீர்ந்த உடனே வந்துட போறாரு. அழாத, சொல்றது கேளு, அழாத.
இல்லம்மா, எங்களெல்லாம் விட்டுட்டு போக அவருக்கு எப்படிம்மா மனசு வந்தது? ஐயோ
சிவகாமி, அழக்கூடாது, வந்துருவாரு. அழாத, அழாத அம்மா, அழாத சொல்றேல்ல.
டேய், அப்பாவுக்கு யார் யார் தெரியுமா எல்லாத்துக்கும் ஃபோன் பண்ணி கேள்றா.
ஆ அண்ணே ஃபோன்.
போடு.
இத பாரு, அழக்கூடாது.
ஹலோ, யா, ஆ சொல்லுங்கள்.
சந்தோஷா? சந்தோஷ், சிதம்பரம் சார் மொபைல் இருக்கிற இடத்த ட்ரேஸ் அவுட் பண்ணியாச்சு.
இன்ஸ்பெக்டரா பேசுகிறீங்க?
ஆமாம், இன்ஸ்பெக்டர் தான் பேசுகிறேன்.
ஏய், என்ன
ஆ இரு.
அட்ரஸ் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க.
ஆ சொல்லுங்கள்.
Number 7, first cross street, Adyar.
Okay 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 sir.
அந்த பில்டிங்ல இருந்து தான் சிதம்பரம் சார் மொபைல்லேருந்து சிக்னல் வந்துட்டு இருக்கு.
சரி சரி சரி, ஓகே சார், ஓகே.
நீங்கள் போய் பார்த்துட்டு உடனே எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க.
Yeah sure sir, get back. அது இல்லை இல்லை,
என்னாச்சு? அப்பா கிடைச்சிட்டாரா? எங்க இருக்காரா?
என்னாச்சு?
அவரோட மொபைல் சிக்னல் வந்து இந்த ஏரியா நம்ம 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 7 First Cross Street Adyar, அங்கே தான் வருதான்.
எங்க எங்க
ஸோ அந்த இடத்த நம்ம கண்டுபிடிச்சோன்னா ஒரு வேளை.
சந்தோஷ், அது நம்ம ஆபீஸ் அட்ரஸ்.
ஆபீஸ்ல இருக்காரா?
ஆபீஸ்ல தானே இருப்பாரு.
போய் கூட்டிட்டு வந்துடலாம். வாங்க போலாம்.
ஏன் நீ எதுக்கு அங்கேயே வந்து அழுது ஊற கொட்டுவா? அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். நீங்க
வேண்டாம் வேண்டாம் தேவி, நீ இங்கே இரு.
நாங்க மட்டும் போயிட்டு வரோம். நீங்க வாங்க, நம்ம போலாம்.
சீக்கிரம்
சீக்கிரம். சரி, சீக்கிரம் கூட்டிட்டு வாங்க.
நான் தான் சொன்னேன்ல, அவர் ஏதோ கோவத்துல போயிருப்பாருன்னு.
தெரியும், அப்பா என்னை விட்டு எங்கேயும் போக மாட்டாரு.
நல்ல பொண்ணு தான் நீ. நானும் அப்பவே இப்படி சொல்லிட்டு இருக்கேன், நீ தான் நம்ப மாட்டேட்ட. இப்ப நம்புறீல்ல?
நான் கும்பிட்ட கடவுள் என்ன கைவிடல.
தேவி
அழாதடா.
யோ அறிவு இருக்கா உனக்கு?
சார்,
அப்பா உள்ளே இருக்காரு இல்லைன்ற, உள்ளே இருக்காரா இல்லைன்னு கூட தெரியாம என்ன வேலை பார்த்துட்டு இருக்க? இடியட்.
என்ன சந்தோஷ்?
மொபைல் இங்க இருந்ததே தெரியாது சார். சிதம்பரம் சார் அப்பவே போயிட்டாரு. அவர் போகும்போது கூட டல்லா தான் சார் போனாரு.
ஏயா, அவர் அப்படி போனார்னா என்ன ஏதுன்னு கேட்க மாட்டியா?
கேட்டேன் சார், அவர் எதுவுமே சொல்லாம போயிட்டாரு. அவர் முகம் கூட சரியில்லை சார்.
ஏங்க, வருஷ கணக்கா நீங்க இந்த கம்பெனில தானே செக்யூரிட்டி ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க. பெரியவருடைய முகம் சரியில்லைங்கிறீங்களே, உடனே வீட்டுக்கு ஒரு ஃபோன் பண்ணி தகவல் சொல்லிருக்க வேண்டாமா? சரி, வீட்டு நம்பர் தெரியலன்னா சந்தோஷோட நம்பர் தெரிஞ்சிருக்கும்ல, அதான் ஆபீஸ்ல இருக்கும்ல, அவருக்கு அவர் ஃபோன் பண்ணி சொல்லிருக்கலாம்ல. என்ன ஆளு சார் நீங்க?
Sorry sir.
சரி, நீங்க போங்க. ஆமா, மொபைலை இங்க விட்டுட்டு வீட்ல இருந்து சிதம்பரம் நடந்தே போயிருக்கான்னா அப்படி எங்க போயிருப்பான்?
பாரதி, அவங்க போய் இவ்ளோ நேரம் ஆகுது, எந்த தகவலுமே இல்ல. போனாவது பண்ணி கேளு.
இல்ல, ஒரு வேளை அங்கிள்.
ஹலோ.
மாமா எப்படி இருக்கார் சந்தோஷ்?
பாரதி, அப்பா இங்க இல்ல பாரதி.
என்னது, மாமா அங்க இல்லையா? சிக்னல் அங்க கிடைச்சதுன்னு தானே சொன்னாங்க.
இல்ல, ஃபோன் மட்டும் தான் இங்க இருக்கு. அவர் ஃபோன் வச்சுட்டு எங்க போனாருன்னே தெரியல.
என்ன சொல்றீங்க? மொபைல் மட்டும் தான் இருக்கா, மாமா இல்லையா?
இல்ல பாரதி.
ஐயோ,
போன குடு. ஏய் சந்தோஷ், என்னடா சொல்ற? அப்பா எங்கடா போனாரா? யாருமே அங்க இல்லையா? என்னடா ஆச்சு சொல்லுடா. ஏய் வாய் திறந்து ஏதாவது சொல்லுடா.
தேவி, தேவி, நீ டென்ஷன் ஆகாத.
ஐயோ, அப்பாக்கு என்ன ஆச்சு சந்தோஷ்? ஐயோ, எங்க போனாருனே தெரியலையே.
அழாத நீ.
இல்ல இல்ல இருங்க, தேவி தானே போன் என்கிட்ட கொடுங்க. ஹலோ
கதிர்.
தேவிங்க பாரு, தேவிங்க பாரு. நீ டென்ஷன் ஆகாத, அமைதியா இரு.
இல்ல இல்ல, என்னமோ ஆயிடுச்சு.
ஏ, உங்க அப்பா என்ன சின்ன குழந்தையா காணாம போறதுக்கு?
அப்பாக்கு ஏதோ ஆயிடுச்சு கதிர்.
நீ கவலைப்படாத, பயப்படாத, அவர் நல்லபடியா வந்துருவாரு. அழாத தேவி, தேவி அழாத தேவி, ப்ளீஸ்.
தேவி நீ போன் கொடு.
போச்சு
தேவி,
போச்சு.
என்ன தேவி இது?
அப்பா எங்க போயிட்டாரு? அப்பாக்கு ஏதோ ஆயிடுச்சு.
இல்ல, அவருக்கு ஒண்ணும் ஆகல, சின்ன குழந்தை மாதிரி அழுதுகிட்டு.
ஏத்தா, அவர் என்ன சின்ன பிள்ளையா? நீ அழுகாத்தா, வந்துருவாரு.
அக்கா அழாதீங்க அக்கா, பெரியப்பா கண்டிப்பா வந்துருவாருக்கா.
இல்ல சித்தப்பா, இல்லடா, இல்ல, அப்பாக்கு ஏதோ ஆயிடுச்சு.
தேவி அழாதம்மா, பச்சை உடம்பு உனக்கு ஆகாது.
அப்பா எங்கேயும் சொல்ல போக மாட்டாரு. அப்பாவை நம்ம எல்லாரும் சேர்ந்து ஏதோ பண்ணிட்டோம்.
தேவி, சித்தப்பா சொல்றேன்ல,
பாரதி,
தேவி ப்ளீஸ் அழாத.
அவர் இந்த பேரை விட்டு எங்கம்மா போயிட போறாரு? நிச்சயம் வருவார், அழுகாதம்மா.
மாமாக்கு ஒன்றும் ஆயிருக்காது, நீங்க உள்ள போங்க. ராஜேஷ் நீ கூட போ. தேவி நீ எந்திரி, ஒன்னும் ஆயிருக்காது, மாமா நல்லா தான் இருப்பாரு, நீ உள்ள போ.
தேவிமா எந்திரி எந்திரி எந்திரி, வந்துருவாரு. நீ வா, உள்ள வா, உள்ள வா, வாமா வா.
போங்க அத்தை, போங்க.
ஐயோ, அப்பா எங்க போய் தேடுறது?
ஹலோ
சந்தோஷ்,
நான் கதிர் பேசுறேன்.
கதிர், போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி மொபைல் மட்டும்தான் கிடைச்சிருக்குன்னு சொல்லுங்க. அவங்க தேடுறதை விட்டுட்டு போறாங்க, உடனே இன்ஃபார்ம் பண்ணுங்க.
ஓகே, நான் உடனே இன்ஃபார்ம் பண்ணிடுறேன்.
ஹலோ
சார், நான் இண்டஸ்ட்ரியலிஸ்ட் மிஸ்டர் சிதம்பரத்துடைய மருமகன் பேசுறேன்.
சொல்லுங்க.
அவரை காணோன்னு கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்திருந்தேனே.
ஓ, நீங்களா? சிதம்பரம் சார் கிடைச்சிட்டாரா?
இல்லை சார், இன்னும் கிடைக்கல. நீங்க கொடுத்தது ஆஃபீஸ் அட்ரஸ். அவர் தேடி இங்க ஆஃபீஸ்க்கு வந்து ஆஃபீஸ்ல செல்போன் மட்டும்தான் இருக்கு, அவரை காணோம்.
அப்படியா? அவரோட கார் நம்பர் சொல்லுங்க.
இல்லை சார், அவர் கார்ல போல. கார் வந்து எங்க வீட்டில் தான் இருக்கு.
வழக்கமா எங்க போனாலும் கார்ல தான் போவாரு. ஆபீஸ்ல இருந்து வீட்டுக்கு கார்ல வந்தவர் வீட்டுல இருந்து நடந்து போயிருக்காரு.
சார், வீட்டில் ஏதாவது பெரிய பிரச்சனையா?
இல்ல சார், பெரிய பிரச்சனை எல்லாம் எதுவும் கிடையாது. ஃபேமிலிக்குள்ள நடக்கிற சின்ன சின்ன மனக்கசப்புகள் தான்.
நீங்கள் சொல்கிறத பார்த்தா ஏதோ ஒரு முடிவோட போகிற மாதிரி இருக்கு. கமிஷனருக்கு நான் இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். கதிர் சார், எதுக்கும் நீங்கள் தயாரா இருங்க. முடிவு எப்படி வேணாலும் இருக்கலாம், ஏற்றுக்க தயாரா இருங்க. பார்க்கலாம் சார், எங்கே போயிருக்காருன்னு பார்க்கலாம்.
அம்மா, செய்த தப்ப உணர்ந்து கூனி குறுகி போய் உங்க முன்னால் நிற்கிறதுக்கெல்லாம் கூசி போய் நான் நிற்கிறேம்மா. செஞ்ச தப்பெல்லாம் உணர்ந்துட்டேன் ஐயா. அம்மா, பெரிய மனசு பண்ணி என் மகனையும் மருமகளையும் எங்கள் வீட்டுக்கு அனுப்பிச்சி வச்சிருங்க ஐயா. நான் மறுபடியும் கேட்குறேன், என்னை மன்னிச்சிடுறா. கோபத்தில் என்னை விட்டு போயிடுறாதுரா கண்ணா. நீ இல்லாமல் என்னால் இருக்க முடியாதுடா, போகாதுடா.
இந்த குடும்பமே சந்தோஷமா இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு அமெரிக்காவில் நிம்மதியா இருந்தவனை நான் தான் இந்தியாவுக்கு வரவழைச்சேன். அவன் வந்ததுலேருந்து பிரச்சனைக்கு மேல பிரச்சனை தான். அவன் நம்பினது எதுவுமே சரியில்லை. நானும் தான் போல இருக்கு. இல்லைன்னா எங்கிட்ட சொல்லாம போவானா?
என்ன சார் நீங்க, இந்த உலகத்திலேயே சிதம்பரம் சார் நல்லா புரிஞ்சு வச்சிருக்கிறது நீங்க ஒருத்தர் மட்டும்தான். நட்புக்கு ஒரு உதாரணமா ஃப்ரெண்ட்ஷிப்னா எப்படி இருக்கணுங்கிறத நாங்க எல்லாரும் உங்க ரெண்டு பேரையும் பார்த்து தான் தெரிஞ்சிட்டு இருக்கிறோம். அவர் சார் ஏதோ ஒரு மனக்குழப்பத்துல அவர் உங்ககிட்ட பேசாம சொல்லாம போயிருப்பாரு. இதெல்லாம் போய் நீங்க இதை சீரியஸா எடுத்துக்காதீங்க. சரி, இதுக்கு மேல நாம எதுக்கு இங்க இருந்துட்டு? சந்தோஷ் போலாமா? சந்தோஷ், சந்தோஷ் என்னது?
இல்லைங்க, அவர் நிறைய தடவை என்கிட்ட சாரி கேட்கறதுக்காக வந்தார். பாவம் ஃபீல் பண்ணார். நான் தான் அதை புரிஞ்சுக்கல. வயசில் பெரியவர் என்னை தேடி வரும்போது நான் ஈகோ பார்த்துருக்க கூடாது. நான் எனக்கு ஒரு மாதிரி கில்ட்டியாக பயமாக இருக்கு.
சந்தோஷ், எதையுமே தொலைச்சாத்தான் தேடுவோம். தேடும்போது தான் அதனுடைய மதிப்பே தெரியும். இப்ப சிதம்பரத்தோட மதிப்பை நீயே நல்லா புரிஞ்சுக்கிட்டியே, அதுவே போதும். வா போகலாம். கதிர், அவனை அழைச்சிக்கிட்டு வா.
சந்தோஷ், இங்க பாருங்க சந்தோஷ், என்னால உங்க ஃபீலிங்கை நல்லா புரிஞ்சுக்க முடியுது. உங்க மேல எந்த தப்பும் கிடையாது. உங்க இடத்துல யார் இருந்திருந்தாலும், ஏன் நான் உங்க இடத்துல இருந்திருந்தா இதை விட மோசமா பிஹேவ் பண்ணிருப்பேன். உங்க மேல எந்த மிஸ்டேக்கும் கிடையாது. இங்க பாருங்க, எதுக்கு நாம வந்து இப்ப தப்பு தப்பா எதையோ கற்பனை பண்ணிக்கிட்டு நல்லதே நினைப்போமே. சந்தோஷ், உங்க அப்பா வந்துருவாரு, நம்பிக்கையோட இருப்போம். வாங்க, இங்கிருந்து கிளம்புவோம். அட வாங்க, சொன்னா கேளுங்க, வாங்க. போன் எதுக்கு இங்கே விட்டுட்டு வாங்க.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.